மீண்டும் மீண்டும் வெறுப்பு பேச்சு. இந்த வெறுப்பு பேச்சை வைத்தே தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க பாஜகவினர். ஏன் இவ்வளவு வெறுப்பு பேச்சு பேசுகிறாங்க? எதற்காக தேர்தல் ஆணையமோ இல்லை சட்டப்படி யாருமே எந்த அதிகாரமும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க? தொடர்ந்து இது போன்ற அவதூறு பேச்சுக்களை, தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தின் மீதான வெறுப்பு பேச்சுக்களை, அந்த அதிகார துஷ்பிரயோகத்தை செய்யக்கூடிய ஆட்களை ஏன் தொடர்ந்து ஆளும் வர்க்கத்தினர் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள்? நீங்க பண்றதே ஆளும் வர்க்கம்தான், நீ எப்படி வந்து அவங்கள குற்றம் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா that's a correct. ஏன்னா நேற்றைக்கோ இல்லை அதுக்கு முந்தான தினமோ தெரியல, ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது கர்நாடகாவினுடைய பாஜக ஐடி விங்கிலிருந்து. மிக முக்கியமான ஒரு அந்த செய்தியை எப்படி சொல்றது, ஒரு ஒரு சாதிய அடக்குமுறைக்கு எதிராக, ஒரு மத அடக்குமுறைக்கு எதிராக அந்த ஒரு வீடியோ சித்தரிக்கப்பட்டு சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் எந்த மீடியாவும் அதை பற்றி பேசுவாங்களா அப்படின்றது தெரியல. மேபி நான் கூட இன்னைக்கு தான் அந்த செய்தியை தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த செய்தி கண்ணில் தென்பட்டது. அந்த வீடியோவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஜேபி நட்டா ஏன் இந்த அளவுக்கு இறங்கி ஒரு கீழ்த்தனமான வேலையை ஜேபி நட்டா செய்யணும், ஒரு வாக்கு அரசியலுக்காக இவ்வளவு கேவலமாக நடந்துப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க தோணுகிறது. ஏன்னா பொதுவெளி அப்படின்றதுனால ஓப்பன் டாக்காக எதுவும் பேசிட முடியாதுன்றதுனால இந்த வீடியோவை நகர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன நடந்தது, என்ன அந்த வீடியோ, குறிப்பாக யார் தாக்கப்படுகிறார், யாருக்கு யாரை திசை திருப்ப பார்க்கிறார்கள் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். இன்னும் பதினாலு தொகுதிகள் கர்நாடகா தொகுதியில் மிச்சம் இருக்குது. கர்நாடகா மாநிலத்தில் இன்னும் பதினாலு தொகுதிகள் மக்களவைத் தேர்தலில் மிச்சம் இருக்கும். இந்த தருணத்தில் இது போன்ற வீடியோக்களை வெளியிட்டு அவதூறு பரப்பி அவர்கள் மேலே வெறுப்பை வர வைத்து அந்த ஓட்டை பிஜேபி அறுவடை செய்ய பார்க்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சமூக வலைத்தளங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தெளிவாக இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் எப்படி சொல்ல ஒரு அருவருப்பான அரசியலை வெட்ட வெளிச்சமாக என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்பதாகவே ராஜஸ்தானில் மோடி அவர்கள் முஸ்லீமுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பேச்சை, அதாவது தாலி அறுக்கிற கட்சி உங்ககிட்ட இருந்து பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற நோக்கத்தோடையே இந்த வீடியோ சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. மோடி அங்கே பேசுகிறார், இங்கே வீடியோவாக வெளிவருகிறது, ஒரு அனிமேஷன் கிரியேட் செய்யப்பட்டு வெளியே செய்யப்படுகிறது. மேபி அந்த வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணலாமா வேணாமான்றது தெரியல, நான் கைட்லைன்ஸுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். உடனடியாக ஸ்ட்ரைக் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது ட்விட்டர் பக்கத்தில் மிகப்பெரிய அளவில் பிரபலமாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வீடியோவில் அது ஒளிபரப்ப முடியுமான்றது தெரியல, மேபி முயற்சி செய்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு கொடூர எண்ணத்தோடு இந்த பாஜகவினுடைய அரசியல் நாடகம் மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் அரங்கேறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ராஜஸ்தானில் தாலி அறுக்கக்கூடிய கட்சி, ஒரு ஒரு சமூகத்தினரிடத்திலிருந்து வாங்கி மொத்தத்தையும் முஸ்லீம்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி தான் இந்த காங்கிரஸ் கட்சின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக மோடி அவர்கள் விமர்சித்தார். ஆனால் அதே மோடி அவர்கள் விமர்சிக்கிறாரு, இங்கே செயலாக்கம் செய்யப்பட்டு அதை மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டு அனிமேஷன் வீடியோவாக இங்கே கர்நாடகாவில் அந்த ஐடி விங்கில் அந்த பேஜில் அந்த வீடியோ அப்லோட் செய்யப்பட்டிருக்கு. என்ன வீடியோ, ரொம்ப நேரமாக வீடியோ பற்றி சொல்றியடா, என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூ ஒரு கூண்டுக்குள்ள மூன்று முட்டைகள், அதாவது ஒரு முட்டை சேர்க்கப்ப இரண்டு முட்டைகள் ஒரு முட்டை சேர்க்கப்பட்டு ஆக மூன்று முட்டைகள் அந்த ஒரு கூண்டுக்குள்ள இருக்கிறது. ஒரு காக்கா கூண்டு, ஒரு கழுகு கூண்டு, எப்படி வேணா வச்சுக்கலாம். அந்த கூண்டுக்குள்ள மூ இரண்டு முட்டைகள் இருக்கு. ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா வந்து ராகுல் காந்தி அவர்கள் இன்னொரு முட்டையை எக்ஸ்ட்ரா தூக்கி போடுகிறார். அந்த எக்ஸ்ட்ரா போடக்கூடிய முட்டை தான் முஸ்லீம்ஸ். இந்த இரண்டு முட்டைகள் இருக்குல்ல, ஒன்று எஸ்டி, இன்னொன்று எஸ்சி. ஏன் அந்த முட்டையோடு எஸ்சி எஸ்டியினர் பிரிவினரையும் முஸ்லீம் இன சமூகத்தினையும் எதுக்காக ஒப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூடும் முட்டையும் இடஒதுக்கீடை குறிக்கிறது. நல்லா புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த கூடும் முட்டையும் இடஒதுக்கீட்டை குறிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டிக்கு தான் இன்னைக்கு அதிகமாக இடஒதுக்கீடு தரப்படுகிறது. அது அதுக்கு அப்பாற்பட்டது முஸ்லீம்களுக்கும் இன்னைக்கு இந்திய குடியுரிமை பெற்ற முஸ்லீம், இவங்க வழியிலே வரும் இந்திய குடியுரிமை பெற்ற முஸ்லீம்களுக்குமே இவர்கள் இது போன்ற நிலைமையை தான் இங்கே நம்ம நாட்டில் வச்சிருக்கிறாங்க அப்படின்றது தென்னன் தெளிவாக தெரிகிறது. அதில் ராகுல் காந்தி அவர்கள் அந்த முஸ்லீம்கான முட்டையை, மன்னிக்கணும் வீடியோ ரீதியாக இருக்கிறத நான் உங்ககிட்ட எடுத்து சொல்றேன், அந்த முஸ்லீம் அந்த முட்டையில முஸ்லீம்னு பேர் எழுதியிருக்கு. அந்த முட்டையை ராகுல் காந்தி அவர்கள் அந்த கூண்டில் வைக்கிறார். வைக்கும் பட்சத்துல அந்த முட்டை என்ன பண்ணுது, மொத்த சோர்ஸையுமே, அதாவது பணம் இன்னும் என்னென்ன இருக்கோ மொத்த ஃபண்ட்ஸ் ஃபண்ட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. முட்டை வெடித்து வெளியே வருகிறது. அந்த குஞ்சுகளுக்கு எல்லாருக்கும் பிரித்து வழங்கக்கூடிய இதை வந்து இவர்கள் என்ன பண்றாங்க, ஒருதலை பட்சமாக சித்தரிக்கப்பட்டு முஸ்லிம்களுக்கு மட்டும் ராகுல் காந்தி அவர்கள் அந்த முட்டையில இருக்கக்கூடிய அந்த குஞ்சுக்கு, அந்த முட்டையிட்டு வெளியே வரக்கூடிய குஞ்சுக்கு முஸ்லீம் அந்த இதுக்கு வந்து அதிகமாக ஃபண்ட்ஸ்ன்னு போட்டு ஒரு நோட்டு போட்டிருக்காங்க. ராகுல் காந்தி கையிலேருந்து அதை வாயில கொட்டுறாரு. அது பெருசா வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை அடித்து துரத்தி விட்டு நான் தான் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ சித்தரிக்கப்பட்டு சமூக வலைத்தளங்களில் போடப்பட்டிருக்கிறது. இது தேர்தல் போர்ட் ஆஃப் கான்டக்ட் நடைமுறையில் இருக்கிறப்பயே இந்த அடாவடித்தனம், இவ்வளவு வெறுப்பு, இவ்வளவு ஆணவம், ஒருத்தர் மீது ஒருத்தத்தை வன்மத்தை கற்கக்கூடிய ஒரு வேலையை இந்த மதவெறி பிடித்த பாஜக அரசு செய்கிறதே ஆனால், இன்னும் ஆட்சிக்கு வந்து மூன்றாம் முறை மோடி அவர்கள் ஆட்சிக்கு பிடித்து அமர்ந்து விட்டால் முஸ்லிம்களுடைய நிலைமையும் எஸ்சி எஸ்டி சமூகத்தினுடைய நிலைமையும் அவர்களுக்கு முன்னேறுவதற்காக தரக்கூடிய இடஒதுக்கீட்டினுடைய அப்பேற்பட்ட பாடுபட்டு என்னுடைய பாட்டு அம்பேத்கர் அவ்வளவு கஷ்டப்பட்டு அத்தனாயிரம் படிப்புகளை படித்து அத்தனாயிரம் புத்தகங்களை வாசித்து என் மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் எதற்காக அப்படின்னா அவன் கொஞ்சமாவது முன்னேற முடியாதா அப்படின்றதுக்கு வாங்கி கொடுத்த அந்த இடஒதுக்கீட்டை இன்றைக்கு இந்த மதவெறி பிடித்த பாஜக அரசு, மக்கள் விரோத பாஜக அரசு இன்னைக்கு கேள்விக்குறியாக்க நினைக்கிறது அப்படின்றது இந்த வீடியோ மூலியமாக தெரிகிறது. ராகுல் காந்தியை குறிப்பாக எதற்காக இப்படி சித்தரிக்கிறாங்க அப்படின்னா, ராகுல் காந்தி தான் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பேசுகிறார். இங்க முஸ்லீம் அப்படின்றது ஒரு மதம், அந்த மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் முக்கியமா இந்தியர்கள், அவரும் நம்மளை போன்ற ஒரு நபர்கள். ஏன் அவர்கள் மீது இவ்வளவு வெறுப்பு, இவ்வளவு வன்மம்? ஏன் மோடிக்கு இதனால் என்ன கிடைக்க போகுது, ஏன் பாஜகவுக்கு இதனால் என்ன கிடைக்க போகுது? இப்படி பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு கேள்விகள் எழும்புதுங்க. ஆனா அது எல்லாத்தையுமே தேவையே கிடையாது. எங்களுக்கு இங்கே முஸ்லீம் இருக்கக்கூடாது என்ற ஒரு கட்டத்திற்கு இறுதியாக நகர்த்தி கொண்டு வருவார்கள். முஸ்லீமோடு அல்லாமல் எஸ்சி எஸ்டி இவர்களும் அதில் சேருவார்களோ அப்படின்ற ஒரு கவலையும் ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கு. ஏன்னா அந்த வீடியோவில் காட்டப்பட்ட அந்த காட்சி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இந்த வீடியோ ஏன் தமிழ்நாட்டில் ஈடுபடலை, ஏன் கர்நாடகாவில் விடுது? தமிழ்நாடு என்றைக்குமே திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. கர்நாடகா அப்படி இருக்குமே ஆனால் இது போன்ற வீடியோக்களை வெளியிடுவதற்கு அங்கே மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கும். ஆனால் இங்கே நம்ம இந்த வீடியோவை பேசுவதற்கு காரணம் முழுக்க முழுக்க கர்நாடகாவில் தன்னுடைய வேலையை பாஜக ரொம்ப சுதந்திரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படிதான் புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணு வருது, அதுக்கு முன்னாடி போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு இல்லை, மிக தைரியமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அத்தனை நபர்கள் எல்லாமே ஆண்கள், இந்த ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அல்லாக்கு அக்பர்னு சொல்லி மிக தைரியமாக நான் கலட்ட முடியாது, நான் அப்படிதான் போட்டிருப்பேன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அங்கே ஒரு மத வன்முறையை கையில் எடுக்கப்பட்டது. அப்போது கூட ஆளுகின்ற அரசு தான் இந்த பாஜக அரசு அப்போதைய அதில். அதற்கு பிறகு மக்கள் தக்க பதிலடி கொடுத்தாங்க. இந்த மாதிரி உனக்கும் இந்த கர்நாடகா மாநிலத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸுடைய தலைமையிலான அந்த ஆட்சியை முதலமைச்சருக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கப்பட்டு மக்கள் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆட்சியில் இல்லாதப்பயே கர்நாடகாவில் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு வன்ம அரசியல், இவ்வளவு வெறுப்பு அரசியல் பண்றாங்க அப்படின்னா, ஆட்சிக்கு வந்துட்டாங்க, எம்பி சீட் அதிகமாக வாங்கிட்டாங்க அப்படின்னா மக்களுடைய நிலைமை கேள்வி. குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய மக்களும் எஸ்சி எஸ்டி பிரிவினுடைய மக்களும் அந்த சமூகத்தினுடைய கேள்விக்குறியாகவே இந்த வீடியோவை நான் நகர்த்துறேன் நகர்த்தி கொண்டு இருக்கிறேன். ஏன் இவ்வளவு ஒரு கவலையோடு பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க இப்போவே இந்த ஆட்டம் ஆடுறாங்களே, இன்னும் பதவி வந்துட்டா, இன்னும் அதிகாரம் வந்துட்டா, இன்னும் அப்பாவி மக்கள் என்ன பண்ண போறாங்களோ அப்படின்ற ஒரு வருத்தம் தான். மேபி உங்களுக்கு என்ன தோணுது? ஒரு ஒரு அனிமேஷனா அனிமேஷன்ல கூட அந்த வெறுப்பை திணிக்கக்கூடிய வேலையை மிக தத்ரூபமாக இந்த அரசு பாஜக வேலை செய்கிறது அப்படின்னா நம்ம என்ன வேணாம் செய்வாங்க, எப்படியெல்லாம் செய்வாங்க. அரசியலமைப்பு சட்டத்துக்கே ஆபத்து வருங்கும் பொழுது நம்மளாம் ஏமாத்திரம் சொல்லுங்க. நீங்கள் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது ஒரு அரச அந்த சட்டம் தான். நீங்கள் அந்த சட்டத்துக்கே ஆபத்து வர போகிறது அப்படின்னா இன்னும் மக்களாகிய நான் எனக்கும் உங்களுக்கும் எவ்வளவு காத்துக்கிட்டு இருக்கோ தெரியலை. ஸோ ஆளும் வர்க்கம் நல்ல வர்க்கமாக, அதாவது ஆளும் வர்க்கம் அப்படின்னாலே ஒரு அடித்தட்டு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவனாக இருந்துட்டாலே போதுங்க, எல்லா மக்களையும் நேசிச்சிருவாங்க. இன்னைக்கு ஏழை எளிய மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் வந்துட்டான் அப்படின்னா அவன் எல்லாரையுமே ஏழை எளிய மக்களை நேசிக்கிறான் இல்லையா, அதே போலதான் எல்லாரையுமே ட்ரீட் பண்ணுவான். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இவன் பணத்தில் போய் அப்படி யாரையும் நினைக்க மாட்டான். அப்பேற்பட்ட தலைமை இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் நாலாம் தேதி வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா வட ச இந்திய சைடுகள்லாம் மக்கள் எந்த மாதிரி இருக்கிறாங்கன்னே தெரியல, பாஜக ஆதரிக்கிறாங்களா என்ன பண்ண போகிறாங்களே தெரியல. ஸோ மத வெறுப்பை இன்னும் ஆதரிக்கக்கூடிய அந்த சக்திகளுக்கு மக்களாகிய நீங்களும் நானும் தக்க பதிலடி கொடுக்கணும், கொடுத்து கொண்டே இருக்கணும். ஏன்னா இது போல ஒரு வெறுப்பு வீடியோவை எவ்வளவு தைரியமாக எவ்வளவு சுதந்திரமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அவர்கள் மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் கீழ், அதாவது அந்த எஸ்சி எஸ்டி பிரிவினர் கீழே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இது போன்ற சுதந்திரமாக செயல்படக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நடவடிக்கை எடுத்துட்டா போதுமா, கைது செஞ்சுட்டா போதுமா? மீண்டும் அதை என்ன பண்ணுவாங்க, மீண்டும் யாரோ ஒருத்தர் தூண்டுவாங்களே, மீண்டும் யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன பதில் அப்படின்றது தெரியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் மற்றொரு நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு அனிமேஷன் வீடியோவில் ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு முட்டையை வைத்து இடஒதுக்கீட்டை இவ்வளவு கொச்சைப்படுத்தக்கூடிய, குறிப்பாக எஸ்சி எஸ்டி சமூகத்தினரையும் இஸ்லாமிய சமூகத்தினரையும் இவ்வளவு கேவலப்படுத்தக்கூடிய இந்த மதவாத சக்தி பாஜகவை அப்புறப்படுத்தணுமா வேண்டாமா அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கீழே வரவேற்கப்படுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு வந்து நான் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். அது வரையும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.